தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அநேகர் செய்திகளை தொடர்ந்து பார்க்கிறீங்க. தேவனுக்கு எல்லா மகிமையும் உண்டாவதாக. ரட்சிப்பில் நிலைத்திருந்து வாழுகின்ற எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்ய வேண்டிய வாழ வேண்டிய காரியங்களை வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளும் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல, அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழு எழுபது தரம் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இதற்கு முன்பதாக என் ஆண்டவர் சொல்லிட்டார், சகோதரன் உனக்கு விரோதமாய் காரியம் செய்தால் முதலாவது நீ அவன் தனித்திருக்கும் போது அவனோட போய் கதை ஒப்புரவாக பாரு. ரெண்டாவது அதுக்கும் அவன் கேட்காட்டி மூப்பர்களை ரெண்டு மூன்று பேரை கூட்டிட்டு போ, அதுக்கு பின்பதாக சபைக்கு அறிவி தெரிவி என்று ஒரு காரியத்தை சொல்லிட்டாரு. அப்ப அதை வைத்துக்கொண்டு பேதுரு கேட்கிறாரு, எனக்கு விரோதமா என் சகோதரன் குற்றம் செய்தா எத்தனை தரம் நான் மன்னிக்கணும் என்று கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஏழு தரம் அல்ல, ஏழு ஏழு எழுபது தரம் என்றால் நானூற்றி தொண்ணூறு தரம் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. அப்போ ரட்சிப்பில வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில மன்னிக்க வேண்டிய ஒரு காரியத்தை ஆண்டவர் எதிர்பார்க்க, அவர் மன்னிக்கத்தான் வந்தார். அவருடைய நோக்கமெல்லாம் என்ன பாவியா இருந்தானே, என்ன பாவமா இருந்தானே, எப்படிப்பட்ட ஆளா இருந்தானே மன்னித்து அவனை மீண்டுமாக பரிசுத்தம் பண்ணி மாற்றி தன்னுடைய குமாரனாக வாழத்தக்கதான ஒரு தகுதியை கொடுப்பதற்குத்தான் என் ஆண்டவர் இங்கே வந்தார். அந்த ஆண்டவர் தான் இங்கே சொல்றார், ஏழு தரம் அல்லப்பா, நானூற்றி தொண்ணூறு தரம் மன்னி என்பதாக என் ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப என் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படி வாழ வேண்டியது அவசியம், கட்டாயம். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேதம்தான் முக்கியம். வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்கிறது, செய்து வாழும் போதுதான் பரலோகம் எங்களுக்கு நிச்சயம். அப்ப ரட்சிக்கப்பட்டோம், எங்கட விருப்பப்படி வாழுவதற்கு வேதத்துல இடம் கிடையாது, இடம் கொடுக்கவும் இல்லை. ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த வேதத்தின்படி வாழ வேண்டும் என்றும் தான் தேவன் வேதத்தை எங்களுடைய கரங்களில் தந்திருக்கிறார், தன்னுடைய வார்த்தையை. அப்ப அந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் சகோதரனை நானூற்றி தொண்ணூறு தரம் குறைந்தது நீ மன்னிக்க வேண்டும் என்பதாக என் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது செய்து வாழுகிற ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் இருக்கணும். ஆஹ் பழைய மீண்டுமாக சொல்லுகிறேன், சகோதரனை சகோதரன் மன்னிக்கிற வாழ்க்கை அநேகருக்கு இங்க இல்லை. சகோதரனை கூட மன்னிக்க முடியாத ஒரு நிலைமையில அநேகர் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சபைக்கு வருகிறோம், நாங்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் எல்லாரும் சகோதரர். சொந்த சகோதரத்தை விட்டுருங்க, ஆண்டவருக்குள்ளாக நாங்க எல்லாரும் சகோதரர். அப்ப அந்த சகோதரனை அந்த இன்னொரு சகோதரன் மன்னிக்க தெரியணும், அன்பு காட்ட தெரியணும். அவன் நல்லா இருந்தா அவனை ஆசீர்வதிக்க தெரியணும். எரிச்சல் படாம, பொறாமப்படாம, சபிக்காம, கோபப்படாம அவனை ஆசீர்வதிக்க தெரியணும். ஒருத்தன் நல்லா இருக்கிறானா, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரா, நாங்களும் சேர்ந்து ஆண்டவரோட ஆசீர்வதிக்க தெரியணும். அதெல்லாம் கிடையாது. ஊழியக்கான பாஸ்டர்மார் பாஸ்டர்மாரோட கதைக்கிறது இல்லை, பாஸ்டர்மார் பாஸ்டர்மாரை மன்னிக்க முடிகிறது இல்லை, ஒப்புரவாக முடிகிறது இல்லை. அப்ப ஊழியம் செய்கிற நாங்களே இப்படி இருப்போமானால் எங்களிடத்துல வருகிற விசுவாசிகள் எப்படி இருக்கும்? பவுல் சொல்லுகிறாரு, உங்களுக்கு முன்மாதிரியாக நீங்கள் இப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இப்படியாக வாழ்ந்தேன், காரியங்களை செய்தேன் என்பதாக சொல்லுகிறார். அப்ப மந்தைக்கு வழிகாட்டியாய் இருக்க வேண்டிய மேய்ப்பன் கண்டிப்பாக வேதத்தின்படி வாழ வேண்டும், முயற்சிக்க வேண்டும், நாளுக்கு நாள் மாற வேண்டும். இது ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. நானா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான். அப்ப அப்படி நடக்கும் போதுதான் அங்கே சபை, அங்க அந்த இடத்துல வருகிற ஜனங்கள் நாங்கள் முன்மாதிரியா இருக்க முடியும். அவர்களும் எங்களை பார்த்து மாற முடியும், வாழ முடியும். என்ன, மன்னிக்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு வேண்டும், மன்னிக்க வேண்டும், மன்னித்து வாழ வேண்டும். ஆவியானவர் தொடர்ந்தும் அப்படியாக எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.